வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சிலிண்டர் லீக்கேஜை நம்ம வீட்டுல இருந்து எப்படி தடுக்கிறது தான் பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம வீட்டுல சிலிண்டர் நம்ம வீட்டுல வந்து சிலிண்டர் லைட்டா லீக்கேஜ் வந்து ஸ்மெல் வந்துச்சுன்னா அந்த வந்து நம்ம எப்படி சரி செய்யறது? அப்படி லீக்கேஜ் இருந்துச்சுன்னா நீங்க முதல் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்க வீட்டுல இருக்க ஃபேன், லைட், சுவிட்ச் எதுவுமே போடக்கூடாது. முதல் எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஜன்னல் கதவு ஃபுல்லாமே திறந்து வச்சிடணும். திறந்து வச்சுட்டு கண்டிப்பான முறையில உங்களால சரி பண்ண முடிஞ்சா பாருங்க, இல்லாட்டி நம்ம சிலிண்டர் கம்பெனிக்காரங்களுக்கோ இல்ல ஃபயர் சர்வீஸ்க்கோ ரொம்ப லீக்கேஜ்னா ஃபயர் சர்வீஸ்க்கோ உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிருங்க மக்களை. இதை வந்து நம்ம நம்மளே அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போறோம், அவ்வளவு பெரிய ஃபால்ட் வராம நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி தற்காத்துக் கொள்வது, அவங்களாம் வர வாங்க மக்களை வீடியோக்குள்ள போவோம். இப்போ வந்து என்னன்னா, இப்போ ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஃபுல்லா சிலிண்டரோட ஒரு அம்மா தூக்கிட்டு வந்து ஃபுல்லாமே லீக்கேஜ் வந்திருக்கும். ஆஹ் வயரோட இழுத்துட்டு வந்திருப்பாங்க. சிலிண்டரும் இந்த வயரோட இழுத்து வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. கொண்டு வந்துட்டு அவங்க ஃபுல்லா ஹாலில் ஃபுல்லாமே அந்த கேஸ் ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணவங்க. ஆஃப் பண்ணாம ஃபுல்லாமே ஓஸ்ல ஃபுல்லா லீக்கேஜ் வந்துகிட்டே இருந்திருக்கும். அப்போ வந்து வெளியே பயந்ததுல ஹால்லேயே போட்டு வெளியே ஓடி இருப்பாங்க. வெளியே போயிட்டு வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அந்த இது வந்து நம்ம வீட்லயே நம்ம லேடிஸா இருந்தாலுமே சரி, நம்ம வந்து எப்படி கையாளுறதுதான் பார்க்க போறோம். இப்போ வந்து அவங்க வீட்டுல இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஓஸ் வந்து கிளிப் இல்ல. இந்த ஓஸுக்கு வந்து இங்க எனக்குள்ள கிளிப் போட்டிருப்போம். ஓஸ் வந்து ஜாயின் பண்ற இடத்துல ஒரு கிளிப் இருக்கணும், கண்டிப்பான முறையில இருக்கணும். ஏன் அந்த கிளிப் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம என்ன செய்வீங்கன்னா, நாள் நாளாக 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 என்ன செய்வீங்கன்னா, நீங்க சர்வீஸ் போறப்ப நீங்க அவுத்துருப்பீங்க, மாட்டிருப்பீங்க, நீங்க அவுத்துருப்பீங்க, மாட்டிருப்பீங்க. அப்படின்றப்ப இந்த இடத்துல லூஸ் ஆயிரும். இந்த இடத்துல லூஸ் ஆயிட்டு நீங்க கிளிப்பு போடாம அப்படியே வச்சுட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க, துடைக்கிறப்ப செய்யறப்ப கேஸை தூக்கிட்டு செஞ்சுட்டு கீழே ஃபுல்லா துடைப்பீங்க, செய்வீங்க. அந்த நேரத்துல என்ன செய்யணும், இது வந்து லீக் உருவிடும். இந்த கேஸ் வந்து உருவிடும். உருவினதுக்கப்புறம் அந்த ரெகுலேட்டர் ஆன்லேயே இப்போ ஆனே ஆனே பண்ணிட்டு தான் நம்ம வேலையெல்லாம் பாக்குறாங்க. இப்போ வந்து கீழே வந்து ஆஃப் பண்ணவே மாட்டாங்க. முதல் வந்து வேலையை முடிச்சோடனே கீழே வந்து ஆஃப் பண்ணணும். இது ஆஃப் பண்ணாமே தான் எல்லாருமே அந்த வேலையை பாக்குறாங்க. இது ஆஃப் பண்ணாம என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேலை பாக்குறப்ப அந்த ஓஸ் மட்டும் உருவிடும். ஆஹ் ரொம்ப லூஸ் லூஸா இருந்துச்சுன்னா அந்த ஓஸ் மட்டும் உருவிடும். உருவுனாலதான் இந்த பிரச்சனை வருது. பிரச்சனை அந்த ரெகுலேட்டர் வந்து ஃபுல்லா இருக்கிறதுனால ஃபுல் கேஸ் ஃபுல் சிலிண்டர் இருந்துச்சுன்னா ஃபுல் கேஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வெளியே ஃபார்ம் ஆயிரும். ஃபுல் வெளியவே எல்லாமே ஃபார்ம் ஆயிரும். அப்பதான் நம்ம அப்படி மொத்தமா தூக்கிட்டு வந்துருக்காங்க. கண்டிப்பான முறையில அவங்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன போட்டிருக்க மாட்டாங்கன்னா, கிளிப்பு போட்டிருக்க மாட்டாங்க. ஓஸுக்கு வந்து கிளிப்பு போட்டிருக்க மாட்டாங்க. அதனால மட்டும்தான் கண்டிப்பான முறையில அப்படி ஆயிருக்கு. இதுல வந்து நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து என்ன அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மாதிரிதான் இருக்கும். அந்த இதுக்குள்ள இந்த ஓஸ்ல மாத்திருங்க. மாத்திட்டு கீரல் ஓஸ்ல எங்கேயாவது கீரல் கீரல் இருந்துச்சுன்னா, ஓஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா விட்டுருங்க. ஓஸ்ல வந்து எங்கேயாவது கீரல் இருந்துச்சுன்னா உங்க ஓசை கண்டிப்பான முறையில மாத்திக்கோங்க மக்களை. ஆமா, நீங்க ஒரு சிலிண்டர் இப்ப நீங்க புதுசா ஒரு சிலிண்டர் இருக்கீங்கன்னா, சிலிண்டர் போடுறவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட மாட்ட சொல்லிடுங்க. மண்டை வந்து மாட்ட சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அந்நேரமே செக் பண்ணி. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாசர் வந்து உள்ள சிலிண்டருக்குள்ள வாசர் வந்து இல்லாம போகுது. சிலிண்டருக்குள்ள வாசர் இல்லாட்டி என்ன செய்யணும், கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க மக்களே.
முக்கியமான வேலை வந்து பாக்குறீங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க வயரை வந்து கரெக்டான முறையில மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா உங்க நீங்க வாங்குறப்பே அந்த இதுல இருக்கும், ரெண்டு வருஷம் பயன்படுத்தலாம், அஞ்சு வருஷம் பயன்படுத்தலாம். உங்க வயரு டக்குன்னு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு கிளிப்பையும் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து கண்டிப்பா இப்ப மாட்ட போற இடத்துல வந்து கிளிப்பு இது, இந்த கிளிப் இருக்கு பாத்தீங்கன்னா இந்த கிளிப்போட மாட்டணும். எப்படி மாட்டினாலும் இந்த கிளிப்போட மாட்டணும். கிளிப் இல்லாட்டி என்ன ஆகும்னா இப்ப நீங்க இந்த ஓசை மட்டும் மாத்துறீங்கன்னா வருஷ கணக்கு ஆக ஆக நீங்க ஆக ஆக இது வந்து லூஸ் ஆயிரும். இந்த இடத்துல மட்டும் லூஸ் ஆயிரும். லூஸ் ஆயிட்டா என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா லைட்டா தான் மாட்டிருப்பீங்க, நீங்க இப்படி மாட்டிருப்பீங்க. அதாவது என்ன ஆகணும்னா நீங்க துடைக்க செய்ய எடுக்கிறப்ப என்ன செய்யணும், இந்த இடத்துல லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு டக்குன்னு ஒரு அவுந்துரும். ஆஹ் நீங்க எடுக்கிறப்ப செய்யறப்ப தூக்கி அங்கிட்டு விட்டீங்க செய்வீங்கன்னா அவுந்துரும். அப்படி அவுறாம இருக்கிறதுக்கு தான் நீங்க என்ன செய்யணும்னா கிளிப்பு போட்டுக்கணும். இந்த இடத்துல ஒரு கிளிப்பு வாங்கியும் பத்து ரூபா தான் விற்கும். இந்த கிளிப்பை வாங்கி எனக்குள்ள மாட்டிக்கணும். நம்ம இந்த கிளிப்பை வாங்கி நம்ம எனக்குள்ள வச்சு நம்ம ஃபுல்லா ஜாயின் பண்ணிடணும். நல்லா டைட் வச்சு டெஸ்ட்டை வச்சு டைட் வச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிளிப்பு வச்சு இங்க டைட் வைக்கிறதுனால என்னன்னா அந்த ஓஸ் வந்து வெளியே வராது. இந்த ஓஸ் வந்து வெளியே வராது, நமக்கு வந்து ஓஸ் வந்து கலராது. கலராம இருக்காம நமக்கு லீக்கேஜ் முக்கால்வாசி லீக்கேஜ் நமக்கு தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து டியூப்லையும் பாத்துக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிடுங்க. கீழே இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதை பொறுத்து நீங்க உங்க வீட்டுல வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க மக்களே. அதே மாதிரி ரெகுலேட்டர்ட்டையும் நீங்க வந்து கண் கன்ஃபார்ம் முதல்ல ரெகுலேட்டர்ட்டையும் கிளிப்பு போட்டுக்கணும். ஒரு ஒரு கிளிப்பு போட்டுக்கணும். கிளிப் இருக்கு பாத்தீங்கன்னா இதையும் கண்டிப்பா கிளிப் போட்டுக்கணும் உருவாம இருக்கிறதுக்கு. இப்போ நீங்க இந்த பக்கம் இப்போ உருவிருச்சு, இந்த பக்கம் உங்களுக்கு கேஸ் லீக் ஆகும், உங்களுக்கு ஸ்மெல் லீக் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. ரெகுலேட்டர் வந்து ரெகுலேட்டர் வந்து இப்படி ஆன்ல இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு ஸ்மெல் உங்க வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சாலே நீங்க ரெகுலேட்டர் வந்து ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லாட்டி நமக்கு சிலிண்டர் போடுறவங்ககிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள வந்து மாத்த சொல்லிருங்க மக்களே. இதுதான் முதல்ல நீங்க பண்றது இதுதான். உங்க வீட்டுல வந்து இதெல்லாம் இருந்தாகணும். ஓஸ் வந்து கரெக்டான முறையில நீங்க மாத்தணும். அது மட்டும் இல்லாம கிளிப்பு ரெண்டு பக்கமே போடணும். அது மட்டும் உங்க வீட்டுல லீக்கேஜ் ஆகுதுன்னு தெரிஞ்சா ரெகுலேட்டர் மட்டும் ஆஃப் பண்ணிருங்க. அந்த லீக்கேஜ் எதுவுமே ஆகாது, தடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த அம்மா ரெகுலேட்டரை மட்டும் ஆஃப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அந்த இதை அப்படியே தடுத்துருக்கலாம் மக்களே. இதைதான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது. ஆஹ் இப்போ வந்து சிலிண்டர்ல வந்து லீக்கேஜ் இருக்கும், வாசர் போடாமையும் லீக்கேஜ் வரும், ரெகுலேட்டர்ல லீக்கேஜ் வரும், ஓசல லீக்கேஜ் வரும், இப்படி பல விதமா உங்களுக்கு லீக்கேஜ் இருக்காங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒண்ணுமே செய்ய வேணாம். லீக்கேஜ் வருதுன்னு தெரிஞ்சுன்னா சிலிண்டர் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு அது முக்கால்வாசி லீக்கேஜ் தடுத்துடலாம். அப்புறம் இன்னும் அதுக்கு மேல உள்ள இருந்து எதுவும் லீக்கேஜ் வருதுன்னு பாத்தீங்கன்னா சிலிண்டர் போடுறவங்கள்ட்ட நீங்க சொல்லிட்டீங்கனாலே போதுமானது, அவங்க வந்து சரி பண்ணிடுவாங்க. இதுக்குள்ள இருந்துச்சுன்னா இதுக்குள்ள ஒரு லீக்கேஜ் இருந்துச்சுன்னா நீங்க நீங்களே பக்கத்துல உங்களுக்கு ஃபுல்லாமே ரெகுலேட்டர்ல பிரச்சனையா ஓசல்ல பிரச்சனையான்னு பார்த்துட்டு அதை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா அது மூலமா அந்த விபத்தை உங்களுக்கு தடுக்கலாம். மொபைல் பேசிக்கிட்டேவும் நீங்க சமைக்கவும் செய்ய வேண்டாம். மொபைல் கதிர்வீச்சுனாலே நமக்கு வந்து அந்த சிலிண்டர் தீ பிடிக்கிறது எல்லாமே இருக்கு. அதனால நீங்க மொபைல் பேசிட்டும். நன்றி மக்களே, நம்ம வீடியோ பார்த்தவங்க நன்றி. வணக்கம் மக்களே.